ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான கோதுமை பாயாசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கோதுமை பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு முழு கோதுமை தான் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாயாசத்துக்கு தேவையான ஒரு அரை கப் அளவு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கோதுமையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கோதுமையை வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு கப் கோதுமையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். அப்புறம் எள்ளு மாதிரி நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கோதுமையை வறுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோதுமையை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அடிச்சுட்டு வந்துடணும். அதாவது நம்ம ஒரு 3 பல்ஸ் விட்டு விட்டு அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு குருணை மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு அடித்தா போதும். ரொம்ப பவுடராக அடிச்சிடக்கூடாது. இப்போ இதை ஆற வச்சு நான் அடிச்சுட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம பாயாசம் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கப் கோதுமைக்கு நம்ம ஒரு 5 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்து பாயாசம் செய்யலாம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வேகும். இப்போ நான் பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 5 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் ஒரு பிஞ்சளவு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். இப்போ அதை சேர்த்துடலாம். இது மாதிரி பாயாசத்துக்கு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலேயே ஒரு கைப்பிடி அளவு நம்ம முந்திரி சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா செவக்க விட்டுறலாம்.
இப்போ முந்திரி நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை சேர்த்துடலாம். இப்போ ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், பாயாசத்துக்கு வச்ச தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கோதுமையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், கட்டி பிடிக்காமல். இது அந்தளவுக்கு கட்டி பிடிக்காது உங்களுக்கு. நல்லா வேக விடணும். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு 10 நிமிஷமாவது உங்களுக்கு நல்லா வேகணும். வெந்ததுக்கு பிறகு நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். கோதுமை நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம வெள்ளை சிரப்பெல்லாமே நம்ம சேர்க்கணும். சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் அதுக்கு பிறகு தான் நம்ம சேர்க்கணும். பாருங்கள், கோதுமை நல்லா வெந்து நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேகணும். கொஞ்சம் கொஞ்சம் முழு கோதுமையாக கிடக்கும். அது வந்து வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ஆகிடும். இப்போ நம்ம வெள்ளை சிரப்பை சேர்த்துடலாம். நல்லா கோதுமை வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெல்லமாக இருந்தாலும் சர்க்கரையாக இருந்தாலும் சேர்க்கணும். இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி விட்டுடலாம். ஏன்னா அடியில் மண் தூசி இதெல்லாம் இருக்கும், அதனால நல்லா வடிகட்டிடுறது நல்லது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வெள்ளை சிரப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வெள்ளை சிரப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை கப் அளவு நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதை அப்படியே கொதிச்சிட்டு இருக்கட்டும். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் ஒரு 4 ஏலக்காய் நல்லா நான் இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். அடுத்ததாக நெய்யில் வறுத்து வச்ச தேங்காயும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு கோதுமை பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பரான முழு கோதுமையில் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு நல்ல ருசியான ஒரு பாயாசம் இது. எப்போவும் செய்கிற பாயாசத்தை விட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். தினமும் இதே மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முழு கோதுமையில் செய்யும்போது உங்களுக்கு உடம்புக்கு தேவையான நல்ல நிறைய நார்ச்சத்து கூட கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள். Thank you.